உங்கள் வசந்த் தொலைக்காட்சியில் சினிமா சினிமா நிகழ்ச்சியில்
தமிழகத்தில் தமிழ் பட உலகிற்கு கிடைத்த மிகச்சிறந்த நடிகைகளில் ஒருவர் சோபா. அதிர்ச்சி தரக்கூடிய வகையில் தற்கொலை செய்து கொண்டு இறந்து விட்டார் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பதாம் வருடத்தில். அதுவும் இந்தியாவினுடைய சிறந்த நடிகைக்கான விருது பசி திரைப்படத்திற்கு கிடைத்த சில மாதங்களிலேயே அந்த சோபாவினுடைய வாழ்க்கையை மையமாக வைத்து மலையாளத்தில் ஒரு திரைப்படம் எடுக்கப்பட்டது ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி மூன்றாம் வருடத்தில்.
பிரபல பத்திரிகையாளர் எழுத்தாளர் சுரா அவர்கள் தன் பட உலக பயணத்தில் தான் பார்த்த கேட்ட அரிய சம்பவங்களையும் நிகழ்வுகளையும் உங்களுடன் பகிர்ந்து கொள்கிறார்.
எண்ணம் தான் செயல் அப்படின்னு சொல்லி ஜேம்ஸ் ஆலன் பொதுவாக சொல்லுவார். தனுஷனுடைய வாழ்க்கையில் அது நடந்திருக்கு பாருங்க. அவர் பதினாறு வயசில் ரஜினிகாந்தை பார்க்க போகிறப்போ ரஜினிகாந்தை பார்க்க முடியாத சூழ்நிலை உண்டான போது அதே போயஸ் கார்டன் பகுதியில் ஒரு வீடு வாங்க வேண்டும், வீட்டை கட்ட வேண்டும், அங்கு வந்து குடியிருக்க வேண்டும் அப்படின்னு மாதிரி மனசுக்குள்ள நினைச்சார்ல, அது நடந்துருச்சுல.
வரும் ஞாயிற்றுக்கிழமை காலை ஏழு முப்பது மணிக்கு காணத் தவறாதீர்கள்.